வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை வெளியான அறிவிப்பு. எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். பெண் வைத்தியருக்கு நடந்த கொடூரம், சிக்கிய ராணுவ சிப்பாய் விசாரணையில் திடுக்கிடும் தகவல். யாழில் வாள்வெட்டு, இளைஞர் மூவர் அதிரடி கைது. அரச ஊழியர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். குரங்குகளை கணக்கிடுவதற்கு நாமல் வாழ்த்து. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு விரைவில் அரசாங்கம் வெளியிட உள்ள மகிழ்ச்சி தகவல். 2025 அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறித்த அறிவிப்பானது கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலையின் முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் 14ஆம் தேதியுடன் முடிவடைகின்றது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 14ஆம் தேதி விடுமுறை வழங்கப்படும் என்பதுடன் ஏப்ரல் 1ஆம் தேதி பாடசாலை செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் உலக சந்தையில் லிட்ரோ எரிவாயுவின் விலையில் பெரிய மாற்றம் இருக்காது என உலக லிட்ரோ எரிவாயு கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் எரிவாயுவின் விலை மெட்ரிக் டன்னுக்கு 600, 700 மற்றும் 800 அமெரிக்க டாலருக்கு இடையில் இருக்கும் என அதன் பணிப்பாளர் டேவிட் டைலர் தெரிவித்துள்ளார். எனினும் அது $1000 மதிப்பை எட்டாது என நம்புவதாக அவர் சுட்டிக்காட்டினார். லேபிங் ஹேஸ் நிறுவனத்தின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இந்நாட்டின் LP எரிவாயுவின் விலை சவுதி அரம்கோ விலை சுட்டனால் தீர்மானிக்கப்படுகின்றது. அந்த சுட்டனின் விலை தற்போது 650 முதல் 700 அமெரிக்க டாலர் வரை ஏற்ற இறக்கமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் அடையாளம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஹிரிபண்டலாக்கே நிலாந்த மதுரங்க நாயக்க என்ற கல்நேவ நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிரிதொரு வழக்கு தொடர்பில் விளக்குமறியலில் இருந்து விடுதலை பெற்றவர் எனவும் தெரிய வந்துள்ளது. 34 வயதுடைய குறித்த சந்தேக நபர் ராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர் என்பதோடு அவர் கல்நேவ விசேட போலீஸ் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மருத்துவரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய பின்னர் அவரது 2 கையடக்க தொலைபேசிகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். தொலைபேசியின் இருப்பிடம் குறித்து கிடைத்த சமிஞ்சையின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது கல்நேவ போலீஸ் விசேட குழுவினர் கல்நேவ எலபதுகம பகுதியில் மறைந்திருந்த சந்தேக நபரை மடக்கி பிடித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வந்த 32 வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் பணிக்காக வைத்தியசாலைக்கு வந்திருந்தார். குறித்த வைத்தியர் தனது கடமையை முடித்துவிட்டு இரவு 7 மணியளவில் வைத்தியசாலையிலிருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் மட்டுமே வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் நுழைந்த போது பின்னால் வந்த நபர் திடீரென அவரது கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் வைத்தியரின் வாயை இறுக்கமாக கட்டி அவர் கத்த முடியாதபடி கட்டிய சந்தேக நபர் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்கச் சொல்லி வைத்தியரை வீட்டுக்குள் அழைத்து சென்று சத்தம் யாருக்கும் கேட்காதபடி கதவை மூடியுள்ளார். இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் குறித்த பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் வைத்தியரின் கைபேசியை திருடிச் சென்றுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் வைத்தியசாலை வாட்டுக்கு வந்த வைத்தியர் தான் முகம் கொடுத்த சம்பவம் பற்றி அவரது தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்து தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் 3 இளைஞர்கள் வாள்கள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொக்குவில் பகுதியில் கடந்த 3ஆம் திகதி இளைஞர் ஒருவர் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கானதில் அவரது கைவிரல் துண்டிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நடாத்தி வந்த போலீசார் 3 இளைஞர்களை நேற்று கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது அவர்களிடமிருந்து ஹெரோயின் போதைப்பொருள், 3 கஜேந்திரா வாள் உள்ளிட்ட 7 வாள்கள், 2 அதிநவீன மோட்டார் சைக்கிள்கள் என்பனவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தபால் மூல வாக்களிக்க விரும்பும் அரசு ஊழியர்களின் விண்ணப்பங்கள் மார்ச் 3ஆம் திகதி முதல் 12ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த விண்ணப்பங்கள் அனுப்பி வைக்கப்படும் தபால்களில் ஏற்படக்கூடிய கால தாமதங்களையும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் காலம் எதிர்வரும் 17ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.election.gov.lk என்ற இணையதளத்தினூடாக பிரவேசிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இன்று தங்கத்தின் விலையானது அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,63,810 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் கிராமின் விலை 30,470 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்கப்பவுன் 2,43,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க கிராம் 27,940 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் 2,23,450 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 26,670 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,13,300 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 15ஆம் திகதி குரங்குகளை சரியாக கணக்கெடுங்கள், நாங்கள் கணக்கெடுப்பவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். விவசாய நடவடிக்கை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் தோட்டத்தில் உள்ள குரங்குகளை எண்ணி ஒரு பட்டியலை அனுப்புகின்றோம். மேலும் தற்போதைய அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது விவசாயிகளுக்காக போராடிய போராட்டத்தை தற்போது தொடரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதில் சில பின்னடைவு ஏற்பட்டுள்ளதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இப்போது உங்களுக்கு அவ்வாறு செய்ய வாய்ப்புள்ளது. அது விவசாயிகளுக்கு பாதகம் என்றால் அவர்களை தூண்டிவிட்டு வீதியில் இறங்க ஊக்குவிக்க மாட்டோம். எனவே விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைக்க நடவடிக்கை எடுக்கவும் என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். வாகனங்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் தளர்த்தப்படும் என்று கைத்தொழில் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அந்நிய செலாவணி கையிருப்புகளை புரிந்து கொண்டு தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அதிகபட்சமாக $1 பில்லியன் உட்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு அரசாங்கத்திற்கு அதிக வரி வருவாயை ஈட்டித் தருவதற்காகவும் சில கட்டுப்பாட்டை ஊக்குவிப்பதற்காகவும் தற்போது வாகனங்கள் மீதான வரிகள் விதிக்கப்படுகின்றன என்றும் சதுரங்க அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார்.